எங்கடா இவன் காலையிலே லுங்கி கட்டின கிளம்பிட்டான்னு பாருங்களா? லுங்கி கட்டினதுக்கு ஒரு ஐடியா இருக்குது, காலையிலே கிளம்புனது ஒரு ஐடியா இருக்குது. அதை நான் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். உங்களுக்கே தெரியாது நான் லுங்கி கட்டுறேன் அப்படின்ட்டு. ஆ வழியே இல்லை எந்த பக்கமே. காலையிலே அஞ்சு மணி தான் ஆகுது. அஞ்சு மணிக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஓ குழுதுரா எப்பா சாமி. நேரத்தை கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கேயும் வந்திருக்கான்ட்டு. நான் காசிமேடு தான் வந்திருக்கேன். காசிமேடு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டலான்ட்டு. கிட்ட தான் இருக்கு இங்கே வீடு பக்கத்தில் தான், ஒரு அஞ்சு கிலோமீட்டரில். இங்கே வர்றது இல்லை, எப்பயாச்சும் தான் வருவேன் இங்கே நான். இந்த பக்கம் வழி வேறு இல்லை. இந்த பக்கம் வழி இருக்குது, போகலாம். பாருங்க மீன்கள்லாம் பாருங்க, லைனாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் ரெண்டு மணிலேருந்தே மீன் விற்க ஆரம்பிச்சிருவாங்க ஃபுல்லாக. நம்ம வந்தால் லேட்டு. நம்ம அஞ்சு மணிக்கு வந்ததே சீக்கிரம் நினைக்கிறனாலாம். ஆனால் இங்கே ரெண்டு மணிலேருந்தே எல்லாம் முழிக்க ஆரம்பிச்சிருவாங்க காலையிலேருந்து.
ரெண்டு ஐநூறுவாப்பா பெரியாரா, ரெண்டு ஐநூறுவா பெரியாரா.
ஏலம் விட்றாங்க மக்களே. இங்கெல்லாம் கூட கணக்கில் வியாபாரம் பண்ணுவாங்க எல்லாருமே. கூட கூடியாக வாங்கிட்டு போயிட்டு லோக்கலில் வச்சு விற்றுருவாங்க அவங்கெல்லாம். அவங்களாம் ஹோல்சேல் டீலர். போட்லேருந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக இறக்கி அங்கேருந்து அப்படியே வாங்கி அப்படியே அவள் தான். இப்போ எனக்கு வேணும்னா இப்போ நான் ஒரு கூட ஏலம் கேட்க ஆரம்பிச்சிட்டோன்னா சுற்றி நின்றுவாங்க. இந்த வாழைத்தோப்பு ஏலம் கேட்குற மாதிரி தான் இல்லை. அடடா நண்டு நடக்க முடியாதளவு நண்டு நிற்க மாட்டேங்கிறாங்களே. அப்பா டிராஃபிக் ஜாம் ஆகுது. இருண்ணா இருண்ணா வா, அது வாழையே ஒரு கூட இருக்கும். ரிச்சா நிறையா இருக்குது வாழையே. ஆ செவ்வாழையா?
நாங்கெல்லாம் ராணுவ படை.
மீன் தாக்கா எடுக்கிறோம் நாங்க.
அஜாலக்கா உஜாலா டென்ஷன் நிப்போம்.
அக்கா என்னமோ பைக் பத்தி இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுற மாரி.
லேடிஸே ராணுவ படை.
இப்போ இவங்க விற்கிறாங்கள, இதெல்லாம் வந்து லோக்கலில் இருக்கிற வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இது வந்து லோக்கலில் இருக்கிற வாசம் ஏலம் ஓடுறதுக்காகவே வச்சிருக்க மீன் இதெல்லாம். ஆனால் பெட்டி பெட்டியாக வச்சு அடிக்கிடுவாங்க. ஒரு பெரிய பெரிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் மீன்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக பாக்ஸ் பண்ணி நைட்டோ இன்னும் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு போட்டு வந்த உடனே ஒருத்தவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக மட்டுமே மீன் வச்சுருப்பான்.
இருக்கு, இறா இருக்கு, நண்டு இருக்கு. வவால் கூறு ஆயிரத்தி ஐநூறுவா. அஞ்சு பீஸ் இருக்கு. விலை கேளுங்கம்மா. மீனை கையில
விலை கேட்கறது தான் இருக்குதுங்க கதையே. என்ன மீனா இது?
மகாலட்சுமி மகாலட்சுமி
மாலை சீமியா? என்ன மாலைண்ணா?
ஆ லட்சுமி பூமாலை பூமாலை.
என்ன மாலை? பூ மாலையா?
போர்டு ஆடனா போர்டு போர்டு மட்டும் தான் ஆடணும்.
வாழாத ரோஜாவா. மஜா மஜா. ஒரு அசிங்கமாய் போச்சு குமார். அண்ணன் வெயிட்டு போறாரு. இதான் சுறாவா? இதோ பால் சுறாவாண்ணா? எத்தனை லிட்டர் கறக்கும்னு தெரியல பால்.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறான்?
வாங்கி ஒரு டஃப் ஆகுது. அடி போய் ஓரமாக பேசினது. இன்னும் உள்ள போயினே இருக்கிறேன். இன்னும் சந்து சந்தா இருக்குது. இன்னும் வரதே இல்லை பார்க்கலாம். நான் எப்பயாச்சும் தான் வருவேன். ஒரே தண்ணி தண்ணியாக இருக்கும். இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இப்போ தெரியுதா நான் ஏன் லிங்கி கட்டு வந்திருக்கேன்னு? அவ்வளோதான் ஜாலியாக கையில் புடிச்சு தூக்கி போயிடுவேன் நான். ஆனால் இவ்வளோ காலையிலே பால் கடம் சாப்பிட்றாங்களாண்ணா?
ஆ சாப்பிட்றாங்க தல.
இப்போ குளிருதுண்ணா.
என்ன ஒன்றா இல்லை ஒரு குளிரா?
எத்தனை மணிக்கு? நைட்டு ரெண்டு மணிக்கு வந்துடுவீங்களா?
ஆமாம் தல, ஆமாம் தல.
வா.
சுமை தூக்கும் தொழிலாளி டோக்கன் நம்பர் ஒன்னு தேவி ஐஸ் கொட்டாக்கு வெளியே மீன் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மீன் அங்க போய் சேரல. ஒரு நேரத்தை மாற்றி கொண்டு மைக்கு வந்துக்குவோம்.
என்ன கதைன்னா, அவங்க மீன் மே மீன் பட்டில் போட்டு அனுப்புகிறாங்கல்ல, அதெல்லாம் இன்னும் சேர மாட்டேங்குது. ஒரு இடத்துல போயிட்டு அவங்க திடீர்னு லோடு மாற்றி ஏற்றிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ஏற்றி லைட்டாக மாட்டி நின்றுருப்பாங்க. அதனால் அவங்க மைக்கில் அலௌன்ஸ் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா அந்த டைமில் காட்டு போயிடுவாங்க அவங்க வந்து. எங்கே போகிறீங்க? இதுதான் கடல் பன்னியா? கண்ணு பாருங்க. ஆ வாபா ராஜா. ம் ம். தேங்காய் பாறையா? முசல் பாறை இல்லை, அது இல்லையேங்க. இது இல்லையா? அம்மா வந்து முசல் பாறை வாங்கிட்டு வர சொன்னாங்க. பரவாயில்லையே பாரு, நூறுரூவாய்க்கு எவ்வளோ தராங்க பாருங்க மீன். இங்கேருந்து வாங்கிட்டு போய் ஃபுல்லாக கூறு கூறாக கட்டி வித்துடுறாங்க இங்கே.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
எவ்வளோக்கா இந்த இறா ரேட்டு கூட?
மூணாயிரத்தி ஐநூறு.
மூணாயிரத்தி ஐநூறுரூபாவா?
ஆமா, மூணாயிரத்தி ஐநூறு. நான் விலை கேளு, கம்மி பண்ணி தரேன்.
ம்,
இதோ இதுதானே கம்மி.
அது அதான் கம்மியா? அது எவ்வளோ?
எவ்வளோ தரேன் கேட்டு எடுத்துக்கோ. ஆனா சொல்ற ரேட்டில கேட்கலாம், அதை விட கம்மியா என்ன தருவீங்க?
அவங்க வந்து ஃபுல்லாக எம்ஆர்பி ரேட்டு தான். அதில் அவங்க எவ்வளோ வேணா சொல்லி விற்கலாம். அந்த மாதிரி இங்கே வந்து அவங்க ஃபிக்ஸடு ரேட் இல்லை. அவங்களுக்கு ஒரு ஏழை எடுத்திருப்பாங்க. அவங்க ஒரு அவங்களும் ஒரு ரேட்ல இருந்து வாங்கிடுறாங்கல்ல, அவங்களும் அந்த ரேட்ல இருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு லாபம் வந்துச்சா தள்ளி விட்டுருவாங்க. இவங்க ஃபஸ்ட்டு என்ன பூஜை பண்ண போறாங்க அவ்வளோ மீனை வச்சுட்டு. ஸோ வடசென்னை மக்களை பற்றி சொல்லியே ஆகணும் கன்ஃபார்மாக. நான் பல பேர் பார்க்குறோம், சோம்பேறியே சொல்லுவாங்க, என்ன வேணா சொல்லலாம், வேலைக்கு போக மாட்டாங்க, ரவுடி, சும்மா ஊர் சுத்திட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்க, வா ஆயிரக்கணக்கான பேர் இங்கே வந்துட்டு நைட் ரெண்டு மணிக்கு இருந்து ஒருத்தன் வேலை செய்ய முடியுமா டெய்லியும்?
நம்மளாம் நான் சொன்னேன் பாருங்க, அஞ்சு மணிக்கே குளிர்துன்னு சொல்லியிருந்தேன். ஓ, தண்ணியிலே வேலை செய்கிறாங்க அவங்க. இப்படி தான் காலு கையெல்லாம். பா, அவங்க உள்ளே கழுவுறாங்கல்ல, அதெல்லாம் வெளியே வரத்துக்கு அழகாக இந்த மாதிரி பைப் செட்டு. பல கோடி ரூபாய் கொடுத்து, ஓ பல கோடி ரூபாய் கொடுத்து கப்பல் வாங்கி அதில் இவ்வளோ பேர் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து மீன் பிடிக்க போய் எல்லாமே ஒரு டாஸ்க்கு தான். இப்போ நம்ம சொல்ல முடியாது இவ்வளோ தான் வரும் அவ்வளோ தான் வரும் அமௌண்ட்டு இதில் அப்படின்லாம். எவ்வளோ வேணால் வரலாம், லக்கு தான் இந்த மேட்ரு. அச்சா ஜாக் பாட்டுன்ற மாரி என்ன படம் அது, லக்கி பாஸ்கர் மாரி தான் ஃபுல்லாக. எவ்வளோ வேணால் கிடைக்கலாம், எவ்வளோ காசு வேணால் வரலாம். ஆனால் ரொம்ப கஷ்டங்க இந்த வேலைலாம். பார்க்கறதுக்கு ஈஸியாக காசு வர்றது தெரியும், வர்றது போகிறதுலாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் காசு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இதுலலாம். அவ்வளோ உழைப்பு போட்டால் தான் இங்கே அந்த காசு. ஆனால் பாருங்களேன், மக்கள் எவ்வளோ தான் வடச்சென்னையில் அப்படின்னாலும் அவங்களாம் வடச்சென்னையில் தான் இருப்பாங்க. எவ்வளோ காசு வந்தாலுமே அவங்களுக்கு இது ஜனம் தான், ஜனம் முக்கியம். அந்த ஜனத்துக்காக தான் இங்கே அவங்க வாழ்றது. இந்த மாதிரி வண்டியில் வாங்கி கொட்டுறாங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே கூட கணக்கு, மொத்தமாக வாரி கொட்ட மாட்டாங்க. இதுதான் இந்த கூட அளவு எடுத்து இத்தனை கூட போயிருக்கு, இத்தனை ரிச்சாக போயிருக்கு. மீன் பாடி இருந்தால் தான் இங்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் வைஸாக மீன் பாடி வந்து இங்கே ரொம்ப ஒர்க் பண்ணுது பார்த்து. ஆனால் மோட்ரு இல்லை, மோட்ரு வச்ச வண்டிங்களும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ரோட்டில் யூஸ் பண்ணுறதுனால மோட்டரில் வச்ச வண்டிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து உள்ள லோக்கல் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்கல்ல, எக்ஸ்போர்ட் பண்ணுற மீன் வந்து பாக்ஸ் அடிப்பாங்க ஐஸ் போட்டு. அதுக்கெல்லாம் இங்கே வந்து நார்மலாக இருந்தாலே போதும். நான் இது என்ன பாருண்ணா, இது வவ்வாலா? இது
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அங்கேயா? தப்பு தப்பா சொல்லி அடி வாங்க. அவ்வளோதான், எல்லாம் விடியுது கொஞ்சம் கொஞ்சமா. பாறை மீன் எதுக்கா இதுல? என்ன பாறைக்கா இது? தேங்காய் பாறையா? எவ்வளோ அது? ஆறுநூறுபாவா? அம்மா பெரிய அமௌண்ட்டாக வரும். தேங்காய் பாறையா? உடச்சா தண்ணி வருமான்னு தெரியலையே. அம்மா ஒரு பெரிய அமௌண்ட்டாக கொடுத்துறாங்கன்னா ஃபுல்லாக ரேட் அதிக அதிகமாக சொல்லுங்கிறாங்க. ஒருத்தர் அப்பயே கூப்பிட்டாரு கம்மி ரேட்டுக்கு, இதோ போயிட்டு வரேன்னான்ட்டு போனேன். அவர் வச்சிட்டாரு வேணாம் நமக்கு. அவரே தேடுது, எங்கள் ஆளே காணுமே. அவர் கம்மி கம்மி ரேட்டாக சொன்னார். ஏன் அவரை வேற மிஸ் பண்ணிட்டோமே. அவரு இப்போ எங்கே தேடுது இவ்வளோ ஜனத்தில். அதான் பேசி ஈஸி வாங்கணும் எப்படியாச்சும். கேட்டு பாருக்கா, அக்கா ஒரு கம்மியாக கொடுங்கக்கா அப்படின்னு. ஒரு அக்கா ஐநூறுரூபான்றாங்க, அதே பத்து மீன். ஒரு அக்கா அதே நானூறுபான்றாங்க, அதே பத்து மீன். இன்னும் முன்னாடி போனால் இன்னும் நூறுரூபா கம்மியாகுமான்னு பார்க்குறேன். எங்கே அம்மாங்க ஃபோன் பண்ணுறேன். நல்லா பத்து தூங்கினுக்குறாங்க போலியே. ஆனால் எங்கள் அம்மா திட்டினாங்கன்னா ஃபஸ்ட்டு வீட்டில் ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வாங்கினேன். வாங்கிட்டு போயிட்டு நின்றுட்டாங்க. அம்மா அது தொத்தி விடுவாங்க மறுபடியும். போ எங்கே வாங்கினா அங்கேயே குத்துட்டு வந்தாங்கன்னா அவள் தான். அவ்வளோ இவ்வளோ தூரம் வர முடியாது. என்ன பண்ணுறது? ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்களே. காண்டாகுமா ஆகாதா? எவ்வளோ காண்டாகுது. உச்சாப்பா அதான் பண்ணுறது. அம்மா தேங்காய் பாறை இருக்குதான். தேங்காய் பாறைங்க தான் இருக்குது ஃபுல்லாக அங்கங்கே. நானூறுபான்றாங்க பத்து மீன். ஆ ம் வேறு ஏதாச்சும் மீன் கேட்கட்டா? இது கூடையில் தான் வச்சிடுறாங்க. ஆனால் இது அதான் எண்ணி வச்சிடறாங்க கூடையிலேயே பத்து பத்தா. முந்நூறுபாய்க்கு கேட்டால் தருவாங்க. ஆனால் பத்து மீன் தான் இருக்குது அதில். நானூறுபாம்மா பத்து மீனுமா. நூறுரூபாவா? வாங்கின்னு போயிருந்தா அவள் தான் தொடப்பு வீட்லேயே வச்சுருப்பாங்க இன்றைக்கி நம்மள. அம்மா அங்கேயே வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்றாங்க எங்கள் ஏரியாவில் லோக்கலில். ஆனால் இன்னும் பேச தெரிஞ்சிச்சு இங்கே இன்னும் பாருங்க. இந்த இந்த கெட்டப்புக்கே இந்த கெட்டப்புக்கே நானூறுபானா இன்னும் ஒன்றுமே போடாமல் வந்தால் தான் அந்த காசு. இது வேறு போக மாட்டேங்குது. அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு விற்றுனுக்குறாங்க.
எந்த வஞ்சிரம் வேணாம். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடு, ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கொடு, விலை கேளு போடுவேன்.
இப்போ இந்தமாரி அவன் பாருங்க வாங்க வான்னு கூப்பிட்டுனே இருக்கிறாங்கல்ல, இப்போ அதுலேயே தெரிஞ்சிடும் நமக்கு அவங்க அதில் எவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்கன்ட்டு. இப்போ ரெண்டாயிரரூபான்றாங்கன்னா அது ஃபுல் ரேட் ரெண்டாயிரரூபா இல்லை, அதிலே கம்மியாக ஒரு ப்ரைஸ் தான். இந்த மாதிரி அழகாக ஏற்றி விட்ருவாங்க அவங்கவுங்க கடைக்கு, குடோனுக்கு. ஒருத்தங்க மீன் கடை வச்சுருப்பாங்க, ஒருத்தவங்க நடந்து போய் ரோட்டில் விற்பாங்க. அவங்க எல்லாருமே இந்தமாரி மீன் வாங்கி அழகாக விற்றுலாம். ஆனால் அவங்களுக்குலாம் ரேட்டு ஜி கம்மி ஜி. ஏன்னா அவங்க வந்து கூட கணக்கில் வாங்குறாங்க, ரெகுலராக இருக்காங்க. அவங்களுக்கு போட்டு தெரியும், ஆள் தெரியும். நம்மள மாரி வாரத்தில் ஒரு நாள், வருஷத்தில் ஒரு நாள். ஆனால் இப்போ தான் இந்த பக்கம் ஒரு வாட்டி அழகாக ஒரு காலையிலே கூப்பிட்டாரு, பா இந்தாப்பா நூறுரூபா தான்ப்பா எடுத்துக்கப்பான்னு. தேவையில்லாம விட்டேன் அவர் வேறு. நான் தேடி வந்த மீன் கிடைக்கவே இல்லையே. ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்துட்டோம். என்ன பண்ணுறது?
என்ன மீன் தானே தேடி வந்தேன்னு கேட்காதீங்க. கடல் கன்னி எங்கன்ட்டு, கடல் கன்னி இன்னும் உயிரோட தான் இருக்கிறேன். சராஜத்தை வந்து வித்துன்னு இருப்பாங்கன்னு நினச்சேன். எங்கே கடல் கண்ணியும் காணோம். டயர் கட்டுறாங்க பார்த்தீங்களா எங்கள் சைடில். போட் வந்து இச்சா கூட டேமேஜ் ஆகக்கூடாது இதுக்கும் அதுக்கும். அதுதான் டயர். இதோ வருது பாருங்க, நான் சொன்ன மாதிரி. வட தங்கம் பாரு, அண்ணனே நூற்றம்பது ரூபாய் இறங்கிட்டாரு. நீங்க நான் என் அப்பாவுக்கு ஃபோ அவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணுறேன், எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அவ்வளோ நேரம் பிஸி பிஸின்னு வருது. எப்படியோ அக்கா கிட்டேயே வாங்கிட்டோம் கடைசியில்.
ஓடியா ஓடியா ஓடியா, நூறுரூபா நூறுரூபா ஓடியா. வாங்க வாங்க, உயிரோட பொருள் நூறுரூபா ஓடியா.
போடுக்கா போடுக்கா மீன் போடு.
போட்டு கொடுக்குறேன் ராஜா.
ம் ம்.
நான் என்ன நிறையவே தான் கட்டி வச்சுக்கிறேன், கம்மியாக கட்டி வச்சுக்கிறேன். ஓடியா ஓடியா, நூறுரூபா நூறுரூபா ஓடியா ஓடியா ஓடியா, நூறுரூபா நூறுரூபா ஓடியா ஓடியா ஓடியா, உயிரோட பொருள் நூறுரூபா தம்மா ஓடியாப்பா ஓடியாப்பா, நூறுரூபா நூறுரூபா ஓடியா.
காசை வாங்க. இவர் வேற இப்போ இருங்க. நாடா ஓட்டி வச்சுருக்கான்னு பார்க்காதீங்க, தோசை போட்டுறேன் உள்ள. கவர் வச்சுருந்தாங்க ஆல்ரெடி. ஐயோ, இது எந்த கையில் வைக்கிறது? லாகஸ்ல எப்படிடா வைக்கிறீங்க ஒரே கையில்? அப்பாடா, இதை வாங்கறதுக்குள்ள காலையிலேருந்து நைட்டுலேருந்து சுற்றி நேரம். நானும் பாரு, பல பேர் சுற்றினு தான் இருக்காங்க. இன்னும் எத்தனை நேரங்கடா மீன். அவன் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறான்ல ஒருத்தங்க. இப்போ மீனை வாங்கிடுச்சு. இப்போ வண்டியை வேற போய் தேடணும் ஜி. வண்டி கிடைக்கிறதான் ஜி கஷ்டம். நானும் ரொம்ப நேரமாக வண்டி எங்கே விட்டேன் தேடி நினச்சினே இருக்கிறேன், மறந்து மறந்து போகுது. அந்த பக்கம் ஒரு வழி இருக்குது ரைட்டில். பெரிய மீன்லாம் வரும்ல, அதெல்லாம் யாரும் ஃபுல்லாக வேணான்னா இந்தமாரி அழகாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது அழகாக வாங்கிக்கலாம். வண்டி வேறு போய் தேடணும், வண்டி கிடைக்கும் எங்கே இருக்குதுன்ட்டு. இது அழகாக முன்னாடி தான் என் வண்டி ஸ்கூட்டியாக இருந்தால் அழகாக முன்னாடி தூக்கி போட்டு போயினே இருப்பேன். எங்கே இந்த வண்டியை எடுத்துட்டு எதையுமே எடுத்துன்னு போக முடியல நம்மளால.
ஸோ இந்த விலாகில் வந்து நான் காட்டாத ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று மீன் க்ளீன் பண்ணுற இடம், அது எல்லோரும் இப்போ பல வாட்டி எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. இப்போ அதேமாரி அட்லாப்பம், அட்லாப்பம் சண்டே சண்டே எல்லோரும் சாப்பிடுவாங்க வந்து ஜாலியாக. சண்டே மட்டும்தான் கிடைக்கும். பார்க்கலாம். ஆ அட்லாப்பம் வேணாம் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அங்கே இருக்கான் சிங்கக்குட்டி. இப்போ அவனை எடுத்துட்டு அதான் விலாக் எண்ட் பண்ணிட்டு கிளம்பலாம் இங்கேயே. அதான் இங்கேயே டைம் ஆயிடுச்சு. இங்கேயே எவ்வளோ ஒரு ஏழு மணி ஆகிட்டு. ஏழு மணியா? ஏழு மணி மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ பார்த்து விளாகர்ஸ் வராங்க, இவ்வளோ லேட்டாக வராங்க. விடிகாலையே வரணும். நாங்களாம் இப்படி கிட்டனால வந்துடுறோம். அவங்க லாங்காக இருக்காங்கல்ல, அவங்க வர முடியாது. சரி, விடைபெறுகிறேன். காசிமேடு, காசிமேடுன்னு தான் இப்போ ஞாபகம் இருக்குது. காசிமேட்டு கான் எங்கேயாச்சும் பாப்பேன் நினச்சேன், எங்கேயாச்சும் மீன் கடையில் உட்காந்துட்டு போகிறேன்ட்டு காசிமேட்டு கானை மறந்துட்டேன். இங்கே தான் வீடு எங்கேயாச்சும் பக்கத்தில் இருக்கும் தலைவனுக்கு. எங்கேயாச்சும் உட்காந்து மீன் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாரு பார்ட் டைமாக. பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி தானே இருக்கு, காசே இல்லாத மாரி. பார்க்கலாம் ஜி. சரி ஓகே, இந்த ஒரு பிளாக் எண்ட் பண்ணிடுறேன் ஜி. இதோட அடுத்த பிளாகில் சந்திக்கலாம். பாய்.